ஆ சொல்லு மாப்ள. டேய் எங்கடா இருக்க? நான் இந்த காலங்காத்தால எங்கடா இருப்பேன், வீட்டுலதான். தங்கச்சி டேய் சோதிக்காம என்னன்னு சொல்லு. சரி சரி கோவப்படாத, நானும் என் பொண்டாட்டி அங்கதான் வந்துட்டு இருக்கோம், எங்கேயும் போயிடாதீங்க, அதான் கால் பண்ணேன். இவன் என்னத்துக்கு காலங்காத்தாலே நம்ம வீட்டுக்கு வரான் என் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு? சரி வரட்டாமே, நல்லா ஊர் சவாரிட்டு பொண்டாட்டியோட எங்கேயா வா வா மோனே வா.
என்னங்க சொன்னார் சந்தோஷனே?
காலையிலே போன பண்ணி அங்க வாரம்னா தான் ஆளு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன், போய் அவனை பாத்துக்கிடுவோம்.
இவர் நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாரு. இனிமேல் இவர்கிட்ட நம்ம எதையும் பேச ட்ரை பண்ணவே கூடாது. நம்மளை பேச விட்டால் தானே நம்ம என்ன ஏதுன்னு சொல்கிறதுக்கு. நமக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே தெரிலனா என்னத்தை இவர்கிட்ட சொல்கிறது? இனிமேல் நான் இவர்கிட்ட எதையும் சொல்கிற மாதிரி ஐடியாவிலே இல்லை. எதுவாக இருந்தாலும் இவராக நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட பேசினா போதும். நம்ம ஒன்றும் சொல்லி இவருக்கு நம்மளை பற்றி தெரியணும்னு அவசியம் இல்லை. சரியான கோசலையாக இருப்பார் போல இருந்தா மனசன்.
ஏம்மா ஒரு நிமிஷம் நில்லுமா.
ஆ என்னய்யா?
டிஃபன் செஞ்சிட்டியா?
இல்லையா, இனிமே தான் செய்ய போகிறேன். என்ன செய்யன்னு தெரில. அதான் இனிமே தான் உன் பொண்டாட்டியை கேட்டு ஏதாவது செய்யலாமான்னு பார்த்தேன். அவளும் வெளியே வரல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா உள்ள?
அவ ரூம்குள்ளதான் துணி வெளியே காய போட்டிருந்ததை எடுத்து மடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது. சரி கொஞ்சம் காப்பி போடுறியாம்மா?
இல்லை இப்போதான் நல்லா காப்பி குடிச்சா மறுபடியும் என்ன காப்பி?
எனக்கு இல்லம்மா, விமலாவும் வீட்டம்மாவும் வந்துட்டு இருக்காங்களாம், அதான் உங்களுக்கு காஃபி போட சொன்னேன். டிஃபனா உங்களுக்கு ஏற்பாடு பண்ணிருமா?
அப்படியா? என்ன திடீர்னு காலங்காத்தாலே வராவ?
வெளியூருக்கு போயிருந்தாவ ரெண்டு பேரும், அதனால அப்படி இங்க வந்துட்டு போலாம்னு நினைச்சிட்டு வரவன்னு நினைக்கிறேன். சரி அவங்களுக்கு காஃபியும் டிஃபனும் ரெடி பண்ணிருமா?
ஆ சரியா சரியா, இந்த காப்பி போடுறேன். போய் ஏதோ கார் வெளியே சத்தம் கேட்குவாரு, போய் என்னன்னு பாரியா. நான் இந்த காப்பி போடியேன்.
ஆ சரிம்மா. ஏய் என்னடி எல்லாத்தையும் ஏன் தலையில கட்டிட்டு போற?
வா வா, எடுத்துக்கிட்டு வா எடுத்துக்கிட்டு வா. ஹாய் சந்தோஷண்ணா.
ஆ வாமா.
சாலினி எங்க உள்ளதானே?
ஆமாமா உள்ளதா இருக்கா போ.
ஆ சரிண்ணா.
பாரு நம்மளை எவனாவது கண்டுக்கிறானான்னு பாரு. என்னடா எங்கேயும் லக்கேஜ் கிக்கேஜ் தூக்குற வேலையில சேர்ந்திருக்கியா என்ன? ஆமா உன் தங்கச்சி கிட்ட தான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். ஓஹோ அப்ப சரி, தூக்கு தூக்கு. ஆமா இதெல்லாம் யாருக்கு? இதெல்லாம் என் தங்கச்சிக்கு. டே அப்பா காலையில இந்த பாசமலர் தொல்லைகள் தாங்க முடியல. ரொம்ப பண்ணாதடா, எல்லாம் உனக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். வா கொஞ்சம் பாவம் பார்த்து என் கையில இருக்கிற ரெண்டு லக்கேஜ வாங்கலாம்ல. சே சே வாய்ப்பே இல்லை, நீயே தூக்கிட்டு போ. நமக்கு வாச்சதெல்லாம் அப்படிதான் இருக்கு.
பிள்ளைகள் வந்துட்டு போல இருக்கு. சரி இந்த காப்பியை கொண்டு போய் கொடுப்போம். சாலினி சாலினி. அட இது கமலி குரலாச்சே, ஊர்ல இருந்து வந்துட்டாளா? சாலினி சாலினி, எங்க போய் தொலைஞ்ச ஆளையே காணோம். ஆ வாமா, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா. வாமா உட்காரு, இந்த காஃபி எடுத்துக்க. ஆ ஆண்டி சாலினி எங்க? ஆளே காணோம். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன் சத்தமே இல்லை. அவ ரூம்ல இருக்காம்மா, ஏதோ துணி மடிச்சுக்கிட்டு இருக்கான்னு நான் அவன் சந்தோஷ். அது அவளுக்கு கேட்டிருக்காதான் இருக்கும். நான் இந்த கூப்பிடுறேன், நீ முத இந்த காப்பி எடுத்துக்க. ஆ சரி ஆண்டி. ஆ உன் வீட்டுக்காரன் எங்கம்மா? ஆ இந்த வாரார் ஆண்டி. அவளே தான், அவ பேச்சு சத்தம் தான் கேட்குது. இவளை தான் முத தேடிக்கிட்டு இருந்தேன். நம்ம ஆளு வாழ்க்கையில் நம்மளுக்கு முன்னாடி ஏதாவது என்ன பிரச்சனை, என்ன ஏது, என்ன நடந்துச்சு என்னன்னு இவகிட்ட கேட்டால் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். இவளை பிடிச்சி கேட்கணும்னு இருந்தேன். ஊர்லேருந்து எப்போ வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வந்துட்டாளா, இரு நான் வாரேன்.
என்னதியா இதெல்லாம்? என்ன எப்படி அள்ளி சமந்துக்கிட்டு வாரா?
எல்லாம் என் தங்கச்சிக்கு தாம்மா ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தது.
அதுக்குன்னு இவ்வளவாப்பா? எங்களுக்கு அவளுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சரியா தெரியல. அவகிட்ட கேட்டா ஒழுங்கா சொல்ல மாட்டேன்ட்டா. அதனால எல்லா கலர்லயும் ஒவ்வொரு ட்ரெஸ்ன்ற மாதிரி எடுத்துட்டு வந்துட்டோம். அவளுக்கு பிடிச்சதை போட்டு பல்லா. ஏ கமலி, எப்ப வந்த? எவ்வளவு நேரமா உன்னைய கத்தி கத்தி கூப்பிடுறது, காதாம கேட்கல உனக்கு? ஆ, நான் உள்ள துணி மடிச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு சரியா கேட்கல. நீ முத வாயேன்.
அம்மா தங்கச்சி தயவு செய்து இதை வாங்கிட்டு போமா.
என்னதுண்ணே இதெல்லாம்?
எல்லாம் என் வீட்டம்மா உனக்கு எடுத்த Dress தான். அம்மா உங்களுக்கு இதுல Dress இருக்கு, சந்தோஷ்க்கும் Dress இருக்கு. நான் தங்கச்சிட்ட கொடுக்க வாங்கிக்கங்க. அப்புறம்
ஏன் போட்டு எங்களுக்கெல்லாம் துணி எடுத்துட்டு நடந்த? இந்த முத காப்பியை குடி, வாங்க உட்காருங்க முத. ஆ தேங்க்ஸ்ண்ணே. கமலி நீ மட்டும் கொஞ்சம் உள்ள வாயேன். அவளை கொஞ்சம் காப்பி குடிக்க விடுமா? அத்தை அவளை காப்பிலாம் உள்ள வந்து குடிப்பா, வா நீ முத. இந்த வாரம் இரு. என்ன இவ அந்த பிள்ளைய ஒரு டம்ளர் காப்பி கூட ஒழுங்கா குடிக்க விடாம பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறா?
ஏம்மா எனக்கு காப்பி கொடுங்க, நான் குடிக்க.
அந்த எந்த எடுத்துக்க. சரியா, நீங்கள் போய் உட்கார்ந்து பேசிட்டு இருங்க, நான் போய் காலையில சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்றேன்.
ஆ சரிம்மா. என்னடா புதுசா கல்யாணம் ஆன கல்யாண மாப்பிள்ள நானு, நீ என்னன்னா போய் தனியா ஹனிமூன் கொண்டாடிட்டு வர. உன்னை யாரு ஹனிமூன் கொண்டாட வேண்டாம்னு சொன்னது? நீ தான் போகாம கடையில வந்து கிடந்த. இப்போ நான் என்ஜாய் பண்ணிட்டு வந்தா உனக்கு பொறாமையா இருக்கோ? ஆமா, இவனை பத்தி பொறாம வேற படுறாவ பொறாம.
என்னடி எதுக்கு இப்படி என்னைய தனியா அப்படி பரபரப்பா கூட்டிட்டு வந்த? இல்ல உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். என்ன விஷயம்? அது வந்து அப்படியா மருமகளுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கியா பாப்போம். ஆ வாங்க ஆண்டி. எங்க என்ன துணியெல்லாம் ஒன்னும் பிரிச்சு பார்க்கலையாக்கும்? எங்க நானும் வந்தவா துணியை பிரிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தேன்னா அவ உட்கார்ந்துகிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கா. அட கதையெல்லாம் அப்புறம் பேசுங்க, துணி தான் என்ன துணி எடுத்து என்னன்னு பார்க்கலான்னு ஆசையா ஓடி இருந்தேன். இருங்கத்த இந்த எடுத்து பிரிச்சு காட்டுறேன். ஆ எடுத்து காட்டுமா, நான் இட்லி தான் ஊற்றி வச்சுட்டு வந்தேன் பத்துக்க. இந்த பருப்பு அடுப்புல போட்டிருக்கேன், சாம்பார் ரெடி ஆயிரும், கொஞ்ச நேரத்துல எல்லாம் சாப்பிடலாம் என்ன? ஆ சரி ஆண்டி. ஐயோ இவளை தனியா கூப்பிட்டு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன்னா தனியா பேச முடியலையே. அட அருமையா இருக்கு அந்த துணி. இருங்கத்தா இன்னும் இருக்கு, எடுத்து காட்டுறேன். நல்லா அழகா இருக்குமா அந்த கலரு, உனக்கு எடுப்பா இருக்கும், நல்லா சூப்பரா எடுத்திருக்காளே. ஆமா பாத்தியில நல்லா இருக்குல்ல, எனக்கும் பிடிச்சிருக்கு. இது பிடிச்சிருக்கா? எப்பா ரொம்ப சந்தோஷம். பிடிக்குமோ பிடிக்காதோன்னு கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன் பத்துக்க. நல்லா இருக்கு கமலி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவும் அது மாதிரி தான் இருக்கு.
பிடிச்சிருக்காமா தங்கச்சி உனக்கு ட்ரெஸ் எல்லாம்?
ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு, ஆனா என்ன ஒரே கலரா தெரியுது எல்லாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, செலக்ட் பண்ணது எல்லாமே கமலி தான். எல்லாம் ஊட்டிக்கு போனவங்க சாக்லேட்லாம் ஒண்ணும் வாங்கலையா? வாங்கினே, இருக்குமே ஒரு கவர்ல.
ஏமா நீ ஏன் வருத்தப்படாதம்மா, எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு. ஆமா கமலி, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இனிமே நம்ம ட்ரெஸ் எடுக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் தான் போறோம் என்ன?
ரொம்ப சந்தோஷமா தங்கச்சி, தயவு செய்து இனிமே ட்ரெஸ் எடுக்கணும்னா அவளை நீயே கூப்பிட்டு போயிரு. அவ கூட எல்லாம் துணி எடுக்க போனா மாச கணக்கா துணி கடையில தான் இருக்கணும் நானு.
எத்தனை மாசம் அப்படி துணி கடையில இருந்தீரு நீரு? கமலி அண்ணன் அப்படிதான் சொல்லிட்டு அடப்பாரு, நம்ம போவோம் துணி கடைக்கு. சரிம்மா நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க இட்லி வேக போட்டேன். இட்லி என்ன ஆச்சா ஏதாச்சும் நான் போய் பாக்கேன். பருப்பு வேற அடுப்புல கிடந்தது.
நம்ம சாக்லேட் எங்க இருக்குன்னு பாப்போம். ஆ அந்தா இருக்கு. அந்த சாக்லேட்டை முத கொண்டா, இடத்த காலி பண்ண. இதுக்குதான் வந்தேன். அடப்பாவி, டேய் இருடா.
ஒரு வழியா எல்லாரும் போயிட்டாங்க, உன்கிட்ட தான் நான் பேசணும்னு இருந்தேன். என்ன சாலினி, என்ன நீ அப்பத்துல இருந்து பேசணும் பேசணுன்ற, என்னதான் விஷயம் அப்படி பேசணும் என்கிட்ட நீ? அது உன்கிட்ட எப்படி கேட்கணும் தான் தெரியல. நீ கொஞ்சம் வீட்டுக்கு பின்னாடி வாரியா? சரி வா போலாம்.
டேய், நீ சாலினிட்ட பேசுறியா இல்லையா? பேசுறதா? அவ கையால பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், வேற எங்க போய் பேசுறது? என்னடா சொல்ற? ஆமா, அவ எது தந்தாலும் நான் குடிக்கிறது கிடையாது, அவகிட்ட பேசுறதும் கிடையாது மூஞ்சி கொடுத்து. என்ன எத்தனை நாளைக்கு நீ இப்படியே இருக்கலாம்னு இருக்க? அவகிட்ட இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தா ஒரு நாள் அவ பாட்டுக்கு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்க போறா. மத்த பொண்ணுங்களா இருந்தா எப்பயோ கிளம்பி இருக்கும். சாலினி மட்டும்தான் உன்னை சகிச்சுக்கிட்டு உன் கூட இருக்க முடியுது. அதனால அந்த பொண்ணை புரிஞ்சுக்கிட்டு அவ கூட வாழ்ற வழியை பாரு. அவ ஒண்ணும் என்ன சகிச்சுக்கிட்டு இங்கே இருக்கணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு. இப்பயே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறதா இருந்தாலும் கிளம்ப சொல்லு, நான் ஒன்னும் வருத்தப்பட மாட்டேன். நான் இனிமே யாரையும் நம்புறதா இல்ல. நீ இனிமே அவளை பத்தி என்கிட்ட பேசுறதா இருந்தா இடத்த காலி பண்ணு, கிளம்பு. சரி விடு, பேசல போதுமா? இவெல்லாம் எப்பதான் திருந்த போறானோ தெரியல.
அம்மா சாலினி, அண்ணா உங்ககிட்ட நடந்துக்கிறத பார்த்தா உங்ககிட்ட பேசுற மாதிரியே தெரியல. இன்னும் அவர் கோவம் குறையலையா? ஆமா கமலி, அதை பத்தி பேசதான் உன்னையும் நான் இப்போ கூப்பிட்டேன். சந்தோஷ் ஏன் இப்படி இருக்காரு? முன்னாடியெல்லாம் நல்லா தான் இருந்தாரு, இப்பதான் இடையில இப்படி மாறிட்டாருன்னு சொன்னீங்களா அன்னைக்கு. அதான் அவருக்கு என்னாச்சு, அவர் வாழ்க்கையில என்ன நடந்துன்னு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் உன்னைய தேடிக்கிட்டே இருந்தேன். ஐயோ சாரி சாலினி, எனக்கு சத்தியமா தெரியாது. நான் கூட இதை பத்தி நிறைய தடவை விமல்கிட்ட கேட்டு கேட்டு பார்த்துட்டேன். அவர் என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறாரு. நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டே, சாலினியை சமாதானப்படுத்துறேன்னு ஏதாவது சொல்லி அவகிட்ட உளறிடுவ, அதனால உன்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நானும் விமலும் லவ் பண்ணும்போது எங்கள் வீட்டில் தெரிஞ்சு என்னைய அங்கே ஊரில் கூப்பிட்டு போய் எங்கள் பாட்டி வீட்டில் வச்சு படிக்க வச்சாங்களா. அப்புறம் நானும் அவரும் பிரிஞ்சிட்டோம், கொஞ்ச நாள் பேசலை. அதனால இடையில அவங்களுக்குள்ள என்ன நடந்தது ஏதுன்னு எனக்கு தெரியாது. அப்பதான் என்னமோ நடந்திருக்கு, என்ன விஷயம்னு எனக்கு டீட்டெயிலாக தெரியல. ஐயோ அப்படியா? எனக்கு என்னென்ன ஒரு சந்தேகம், அவர் யாரையோ லவ் பண்ணியிருப்பாருன்னு தோணுது. அதனால தான் லவ் ஃபெயிலியர்ல அப்படி இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த லவ் ஃபெயிலியர்ல தான் சந்தோஷம்னா அந்த பொண்ணை மறக்க முடியாம சுத்திக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஒருவேளை அவர் லவ் பண்ண பொண்ணு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி போயிருச்சா என்னமோ. வேற என்ன அண்ணா லைஃப்ல நடந்திருக்கும்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பிறந்துட்டுன்னு ரொம்ப விரக்தியில இருப்பாரோ என்ன. இந்த கமலி இப்படி சொல்றா? நான் சந்தோஷ் மேல எவ்வளோ உயிரே வச்சிருக்கேன். ஏய் என்னாச்சு லூசு, அழுதுகிட்டா இருக்க? நான் சந்தோஷம் ரொம்ப லவ் பண்றேன். என்னால நீங்க சொல்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னால தாங்கிக்கவே முடியாது. ஐயோ சாலினி, தயவு செய்து அழாத. இப்படி நீ லூசு மாதிரி அழுதுகிட்டு இருப்பேன்னு தெரிஞ்சா நான் இப்படிலாம் பேசியே இருக்க மாட்டேன். நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன். இங்க பாரு சாலினி, நீ தான் சந்தோஷ் அண்ணாவோட ஒய்ஃபு, எதுவும் நினைச்சு அழுதுகிட்டு இருக்காத, உனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. ஐயோ என்ன இவ தார தாரையா அழுதுகிட்டு இருக்காள, கண்ணீர் வேற மலை மலையா ஊத்துது. அவ்வளோதான், என்னை எங்க வீட்டுக்காரர் கொன்னு விடுவாருன்னு இப்படி இருந்து அழுதுகிட்டு இருக்கதை பார்த்தா. ஏற்கனவே நான் ஏதாவது அட்வைஸ் பண்றேன்னு சொல்லி உன்னைய மனசை குழப்பிடுவேன்னு பயந்து தான் அவரு நீ எதுவும் சொல்ல மாட்டேன் உங்ககிட்டனாரு. இப்போ நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கதை பார்த்தா அவர் என் மண்டையிலே கொட்டி விடுவாரு. ஐய உன்னையே பெரிய போல்டான பொண்ணு அப்படின்ட்டுலாம் நினச்சேன், இப்படி சின்ன பிள்ளைத்தனமா அழுதுகிட்டு இருக்கியே. நீ வேற பெரிய ப்ராஜெக்ட் மேனேஜரு ஹெட்டு அது இதுன்னு விமல் சொன்னானே, உன்னை பார்த்தா அப்படியெல்லாம் தெரில. அழுவுனி பிள்ளையா தான் இருக்க நீ. நான் ஒன்றும் அழலை, நான் போல்டான பொண்ணு தான். எனக்கு என் சந்தோஷம் மட்டும் யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது, அதனால தான் கண்ணு வேர்த்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி நான் ரொம்ப போல்டான பொண்ணு. <laughs> ஆமாம் ஆமாம், பார்த்தாலே தெரியுது.
ஹலோ எஸ்கியூஸ் மீ, இங்க என்ன நடக்குன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
வா வா நல்லவனே, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தோம். வசமா மாட்டினியா? சாலினி என்னமோ கேட்கறாரு, அவளுக்கு பதில் சொல்லு. நான் இவ்வளவு நாள் உன்கிட்ட எத்தனை முறை கேட்டேன், என்கிட்ட எதனா சொன்னியா? எதுவும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். நல்லா இந்த சாலினி கேட்கறா, அவளுக்கு பதில் சொல்லு.
என்னது?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என்கிட்ட எதையும் மறைக்காம ப்ளீஸ் சொல்லுங்க.
என்னதுமா?
அண்ணா, எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவருக்கு ஏதாவது லவ் ஃபெயிலியர் ஏதோ இருந்துச்சாண்ணா?
என்னம்மா திடீர்னு இப்படி கேக்குற?
இல்லைண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏற்கனவே அவர் என்கிட்ட சுத்தமாக பேச மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அவருக்கு லவ் ஃபெயிலியராக இருந்தா அந்த பொண்ணு திரும்பி வந்துருச்சுன்னா என்னைய விட்டுட்டு போயிடுவாராண்ணா? இதே மாதிரி கடைசி வரைக்கும் என்னைய பிடிக்காமலே போயிட்டுனா, அதனால தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ, இந்த பொண்ணு இப்ப விவரமா நம்ம கிட்ட கேள்வி கேக்குதே, இப்ப நம்ம என்ன சொல்லி சமாளிக்க? இந்த பொண்ணுகிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா பிரச்சனை இன்னும் பூதாகரமா வெடிச்சிட்டுனா என்ன பண்றது?
அண்ணா ஏதாவது சொல்லுங்கண்ணா, ஏன்னா யோசிச்சுட்டே இருக்கீங்க? அதான் அந்த பிள்ளை இவ்வளோ தூரம் கேட்குதுல்ல, ஏதாவது சொல்லலாம்ல. அந்த மரமண்டையில உரைக்குதா இல்லையா அந்த பிள்ளை கேட்குது?
ஆ சந்தோஷ், ஆ என்னை கூப்பிட்டியா? வந்தா இந்தா வாரேன் இரு.
ஐயோ மொட்டை, என்ன சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டு இருக்கியரு? யாருமே கூப்பிடலாங்க உமரை.
அட இருமா, என் நண்பன் கூப்பிடுறான், என்னன்னு கேட்டு வரேன்.
இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு கமலி, அதான் உங்க வீட்டுக்காரர் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு போறாரு. ஆமா, எனக்கும் இதே டவுட்டு தான். சரி, நீ எதுக்கும் வருத்தப்படாத. நாளைக்கு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி காலையிலே வந்துரு. நான் அவனை வேலைக்கு சீக்கிரம் போக விடாம பிடிச்சு வைக்க. காலையிலே வந்து அவனை பிடிச்சி என்ன ஏதுன்னு நேரில் கேளு என்ன. அவன் இங்க இருந்தனா சந்தோஷனாவை பார்த்து பயந்து எதுவும் சொல்ல மாட்டான். நீ அங்கே என் வீட்டுக்கு வந்துரு. ம் சரி கமலி, நான் வீட்டுக்கு போய் பார்த்துக்கிறேன் இந்த மொட்டையனை. என்னக்கா ஆளே காணோம்? இந்த உமா பெரிய பொண்ணு உள்ளலாம் என்ன திருந்திட்டாள்வல? ஆமா, நீ ஆத்துல இருந்து வீட்டு பக்கமே வரலையா? ஆள் வேறண்டாம். அவங்களாவது திருந்துறதாவது ஒரு 4 நாளைக்கு இப்படிதான் மணிக்கிட்டு அடப்பாளுவே. அதுக்கப்புறம் நாலாவது மதுரையில குறிச்சாவது தாண்டி வந்துருவாளுவ பேரு. அது என்னமோ சரிதான்க்க. இதுல எனக்கு தான் கேவலம். அவங்க அவன் வீட்டு பக்கமும் என்னால தலை வச்சு பார்க்க முடியாது, இவன் வீட்டு பக்கமும் தலை வைக்க முடியாது. நின்று கேவலப்பட்டு போயிட்டேன் போ. அவன் சொன்னியல்ல. ஆனா பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் இந்த அளவுக்கு பேசுவான்னு எதிர்பார்க்கலடே. அவன் எப்பயும் ரொம்ப மரியாதையா பேசுவான் நம்மகிட்ட. இவ்வளவு கூட கூட்டு சேராதீங்கன்னு சொல்லிவிட்டான். அதுவும் சரிதானே சொல்லிக்கிட்டு மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு வந்திருக்கேன். வேற என்னத்த செய்ய? மாமியாகாரி வேற சொல்லிக்கிட்டே எனக்கு பக்கத்துல நின்று இவ்வளவு கூட சேர்ந்துதான் கெட்டு போறா கெட்டு போறா அப்படி இப்படின்னு. நம்ம வேற என்னத்த சொல்ல? நம்ம சொன்ன எங்கனா ஒரு பேச்சு கேட்காள்வலா பாத்தியா சரசு? நம்ம என்னத்த சொல்ல? இவ்வளோ கிட்ட சொன்னாலும் இங்க ஒரு பேச்ச நம்மள மதிக்க மாட்டாளுவ. நம்ம வேற என்ன செய்யது? அவ வந்து இருக்காள்வனா சரி என்ன என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சரி சரின்னு மண்டையாட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு. இந்த பத்திராளியக்காவும் வாராவ போறாவ, எப்பனா வருவாவ, கொஞ்ச நேரம் நம்மகிட்ட இருந்து பேசுவாவ. வேற அவிய வேலையில அவிய கரெக்டா இருப்பாவ. அது மாதிரி இவ்வளோ வேலையை முடிச்சிட்டு அப்பப்போ வருவோன்னு கிடையாது. வேலையெல்லாம் அந்தந்த ஆளை மாமியார் தலையில கட்டிட்டு அந்த ஆளை ஓடியிருந்தா வேற நம்ம என்ன செய்ய? ஆமாக்கா, நீங்க சொல்லியது சரிதான். பத்திராளி அக்காக்கு மாமியார் இல்லை, அதனால அவிய எல்லா வேலையும் அவிய தான் செஞ்சாகணும். பெரிய மனுஷன் அவ பாட்டுக்கு செய்யாவ. நம்மளும் நம்ம வேலையை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்து பேசுவோம். அவங்களுக்கு இந்த பீடி சுத்திய வேலை பாய் முளைய வேலை ஒன்றும் இல்லை பத்தியில. அதனால அவ்வளோ சும்மாயே வெட்டி நாயும் பேசிக்கிட்டு கதையை பேசிக்கிட்டு இருக்கிறதுனால கோவம் வருது மாமியார்களுக்கு. வீட்லயாவது ஒரு வேலை செய்ய முடியாத, அதையும் செஞ்சாலாவது பரவாயில்ல, செய்யாமல உட்கார்ந்து கதை பேசியாள்வல்னு கோவம் வருது அந்த பொம்பளைகளுக்கு. அதுவும் நியாயம் தானே.
ஆ, அப்படி சொல்லு. வேற அவியல திட்டும் போதுதான் நம்ம வாங்கிட்டு சும்மா தான் இருக்கணும். நம்ம என்ன பண்ணியது? ஏழுமே வந்தாலுடனே இவ்வளோ ஓட ஓட விரட்டி தான் விடணுங்க. இல்லாட்டின்னா நம்மளை தான் எல்லாரும் குறை சொல்லுவாவ. நம்மளை தேடி பேச வார பிள்ளைகளோட வேற போங்க போங்கன்னு நம்மளும் என்னத்த சொல்ல, வேலையை முடிச்சுட்டு வாங்கலான்னு தான் சொல்ல முடியும். வராதுன்னா சொல்ல முடியும்? பெரிய பொண்ணுலாம் நம்ம கிட்ட பழகுன பழக்கம் அப்படியா? அது பிள்ளை எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு செய்யும் வாங்கும் இருக்கும். நம்மளுக்கும் என்னதுனாலும் உடனே ஓடி வரும். அந்த பிள்ளைய வராதுன்னு சொல்ல முடியுமா நம்ம? அதுவும் சரிதான். சரி, நாலு நாள் கழிச்சு வருவாளுள்ள, அப்ப பாத்துக்கிடலாம். ஆமா எக்கு, இந்த தங்க விலைய பாத்தீங்களா நியூஸ்ல இன்னைக்கு? ஆமால பார்த்தேன். அந்த நியூஸை பார்த்துட்டு காலையில எனக்கு கொடை கொதிப்பு தான். 1480 ரூபா கூடியிருக்க, ஒரு நாளைக்கு இவ்வளவு கூடுனா எப்படி தங்கம் வாங்குது? ஆமாக்க, இப்ப ஒரு பவுன் தங்கம் எடுக்கணும்னா 70,000 எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. ஆமா, ஒரு கிராமே தான் 8,000 சில்லறையா 9,000 கிட்டத்தட்ட வந்துருதுன்னு நினைக்கேன். இப்படிலாம் தங்கம் ஏறிக்கிட்டு போச்சுன்னா நம்மளாம் என்னென்ன பிள்ளைல பொட்ட பிள்ளைல கரை ஏத்துவோன்னு தெரியல. நான்லாம் ரெண்டு பிள்ளைல வச்சிருக்கேன். எவனாவது ஒருத்தன் நகைலாம் ஒன்றும் வேண்டாம், பிள்ளைய மட்டும் கட்டி கொடுத்தா போதும்னு சொன்னான்னா அவன் தலையில அழகா கட்டி வச்சிருவேம்மா. நல்ல மாப்பிள்ளையா இருந்தா. நகையெல்லாம் கேட்டானுன்னா ஒன்றும் போட இயலாது போல இருக்கு. நானும் எப்படியும் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு 10-15 பவுன் அதை சேர்த்து விடலான்னு பார்த்தேன். தங்க விலை ஏறியதை பார்த்தேன்னா ஒரு குண்டுமணி நகை போட முடியாது போல இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு. ஆமாக்கு, நானும் என் நகை கொஞ்சோட கிடக்கு, அதை தான் பூமாரியே போட்டு தேத்தி அவளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இந்த இப்போ காலேஜ் போகுது பிள்ளைகளு, இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல காலேஜை முடிச்சுட்டு அப்புறம் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். என்ன நீ இதெல்லாம் கட்டி கொடுக்க போறோமோ என்னமோ தெரியல. இதுவரை வேலைக்கு போய் அதை சம்பாதிச்சு என்னத்தை தர போதுவே? நம்ம இனிமேல் கல்யாணம் கட்டி கொடுக்க வேலையை தான் பார்க்கணும். பொம்பளை பிள்ளையில வேற வச்சுக்கிட்டு நம்ம வயிற்றுல நெருப்ப வச்சுக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. அது வேலை கரையேத்துனா நமக்கு நகைக்கெல்லாம் எங்க போறதுன்னே தெரியல. கொஞ்சோட கொஞ்சோலையா சிறுக சிறுக சேர்த்து சீட்டு பைசா அது இதுன்னு போட்டு ஒரு நகை எடுப்போம். அதுல மண்ணள்ளி போட்டான ஒரு நகையை பேங்க்ல கொண்டு அடமானம் வைக்கவும் முடிய மாட்டேங்குது. அடமானம் வச்சாலும் எடுத்து திருப்பி எதுக்கு மொத்தமா கட்டி மொத்தமா வாங்கணுமா? அந்த மொத்தமா கட்டி மறுபடியும் வைக்கிறதுக்கு வக்கு இல்லாம தானே நம்மளே கொண்டு போய் நகையை வைக்கும். இவங்க புதுசு புதுசா சட்டம் கொண்டு வர்றதும் நாட்டு நடப்பு மாறியதும் எம்மா வயித்தெரிச்சலா தான் இருக்கு. இந்த உலகம் எங்க தான் போகுதுன்னே தெரியலக்கு. நம்ம நிலமையெல்லாம் திண்டாட்டம் நமக்கு, என்ன பண்ண போறோனே தெரியல. ஆமா, நம்ம இருந்த காலம் மாதிரியா அப்பெல்லாம் நகை விலை என்ன குறவு. இப்ப பாரு, நம்ம சம்பாதிக்கிறது கூட கொஞ்சமா இருந்தாலும் அதை விட அதிகமா நமக்கு செலவு வந்து போயிருது. அதனாலதான் நம்மளால ஒன்றும் சேர்க்க முடியல. எங்க வீட்டுக்காரெல்லாம் வெளிநாட்டுல இருக்கும்போதெல்லாம் நான் காசு ஒழுங்கா அனுப்பியிருந்தாருன்னா நான் பூமாரிக்கு கொஞ்சம் கொஞ்சமா நகையை சேர்த்துருந்துருப்பேக்கோ. அப்போவே ஒரு 25 பவுனு அவங்க அம்மைக்கு அனுப்புறேன் அம்மைக்கு அனுப்புறேன்னு அனுப்பி அனுப்பி அவ்வளோ காசையும் நாசம் பண்ணி அந்த பொம்பளை என்னெல்லாம் பண்ணிச்சோ தெரில. அது ஒயாம சேலை எடுக்கிறதும் துணி எடுக்கிறதும் நகை எடுக்கிறதுன்னு என்னென்னமோ பண்ணி அதை நாசம் பண்ணிருச்சு. எங்க கையில கொடுத்துருந்தேன்னா நான் அழகா பிள்ளைக்கு சேர்த்திருப்பேன்க்கோ நகை. இப்போ எல்லாம் நாசமா போச்சு. ஆமா அப்படி சொல்லு. என் வீட்டுக்காரனும் கூட இருந்தாலாவது அப்பயே நாங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து எதுனா இருப்போம் பிள்ளைகளுக்கு ஒரு 25 பவுனாவது. இப்ப பாரு, 7 பவுன் என்னமோ தான் இருக்கும் என்கிட்டயே. அப்படி இப்படி கிராம் கிராமா தேத்துனா ஒரு 10 பவுனு தேரும். தேரம் இந்த தோட்டம் தரவை தான் அதை இதை சொல்லி தான் இதுவெல்லாம் கரையேற்றணும். ஒருத்திக்கு தோட்டத்தையும் ஒருத்திக்கு வீட்டையும் எழுதி கொடுத்துட்டேன்னா அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சுது. நம்ம நடுத்தருவில் தான் நிற்கணும். அப்படி சொல்லாதீங்க அக்கா. பொட்டை பிள்ளைகள தெருவுலலாம் விட்டுறாது பிள்ளைகளு. தாய் தகப்பனை வச்சு கஞ்சி ஊத்தோம். நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. அவியல்வ நமக்கு கஞ்சி ஊத்தாண்டா, அவியல்வ பாட்டு அவியல்வ பார்த்துக்கிட்டா போதும். நம்ம என்ன எவ்வளோ காலம் இருப்போம் சொல்லு. இன்னைக்கெல்லாம் நகை விலை ஏறினதை பார்த்து எனக்கு நெஞ்சே வெடிக்காத குறைதான். ரொம்ப வருத்தமா இருந்து நானும் ஒரு சீட்டு பைசா எடுத்து ஒரு ஒரு பவுனுக்கு நகை எடுத்துடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இனிமே அதில் ஒரு பவுன் எங்க, அரை பவுனு தான் எடுக்க முடியும் போல இருக்கு ஒரு சீட்டு பைசாவை எடுத்தாலும். ஆமாக்கா, எங்க போங்க, இனிமே நகை எடுக்கிறது அப்படிதான். முருங்கைக்காய் கொண்டு போட்டு வந்தார்ல, அதில் கொஞ்சம் காசு வந்துச்சு. கொஞ்சம் இந்த சீட்டு காசையும் எடுத்து சேர்த்து போட்டு வாங்கலாம்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள இப்படி கூடி வச்சா அது வயிற்றுச்சலா இருக்கு எனக்கு. அப்ப கொஞ்சம் பொறுங்கக்கா, அந்த காசு இருந்துச்சுன்னா பொறுத்து கொஞ்சம் நகை விலை குறையுதான்னு பாருங்க, பார்த்து வாங்குங்க. ஆமா, அப்படிதான் சொல்லிட்டு போனாரு எங்க வீட்டுக்காரு. பார்ப்போம் குறையுதான்னு பார்ப்போம், குறைஞ்சனா தான் வாங்கணும். இல்லை இன்னும் யாருக்கிட்ட தான் போகுமா என்ன ஏதுன்னு தெரியல. ஆமா பத்தியெல்லாம் ஒரு சில நேரம் சர்ருன்னு குறையுதுக்கு, ஒரு சில நேரம் தான் அப்படி கூடுது, என்னன்னு தெரியல. என்னமோ இப்ப அமெரிக்கா டாலர் எல்லாமே குறைஞ்சு போச்சாமே, அதனாலயே என்னமோ தெரியல. அப்படிதான் எங்க வீட்டுக்காரர் என்னமோ காலையில சொல்லிக்கிட்டு இருந்தாரு. என்ன டாலர் நமக்கு முருகன் கோயில் வாசல்ல வித்துக்கிட்டு இருப்பானுவல்ல, அந்த டாலரை தான் நமக்கு தெரியும்.